ஏங்க இப்போ கூட நம்முடைய வாழ்க்கை முறையில் புரட்டாசி மாதம் சைவம்னு பின்பற்றுறானே, ஏன்னு யாராவது யோசிச்சிங்களா? ஏன் அன்னைக்கு போட்டு சாப்பிட்டா சாமி அடிச்சுடுவாரு. ஐப்பசி சாப்பிட்டதே இன்னும் நிற்கிது. இப்போ புரட்டாசியில் உள்ள போன, ஏய் போன மாதம் நீ சாப்பிட்டு கேட்க மாட்டாரு. புரட்டாசியில் சாப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லா விலங்குகளும் கருவுறுகிற காலம் புரட்டாசி. மேட் பண்ணி கரு மழை முடிஞ்சிருக்கும். மழை முடிஞ்ச உடனே இனவிருத்தி பண்ணும். இனவிருத்தி பண்ணி மேட் பண்றது சார். மேட் பண்ணி இனவிருத்தி பண்ற காலத்தில் கொண்டுட்டீங்கன்னா அந்த இனம் வளராது சார். அதனால வேண்டாம் அப்படி. அதே நீங்க பெரிய புராணத்தில் வருது, கண்ணப்ப நாயனார் வேட்டைக்கு போறாரு. நடை தளர்வுறு, கண்ணுக்குட்டி வயிற்றுல இருக்கிற குட்டி வயிற்றுல இருக்கிற விலங்கு நடக்க முடியாம கஷ்டப்படும்ல, அதை கொல்ல மாட்டாங்க. சினை உற்ற விலங்குகளை கொல்லுதல் கூடாது. ஒரு ஒரு வேட்டையில கூட ஒரு அறம். இந்த மாதிரி ஒரு நெறிமுறையோடு கூடிய ஒரு வாழ்க்கை முறை. எதுலேருந்து என்ன கிடைக்கும்லாம் தெரியாது. வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றங்கள் சின்ன சின்ன காகிதங்கள் மூலமா கூட வந்திருக்கும். குஜராத்திலேயே எங்கேயோ மராட்டில் மரா மகாராஷ்டிரால ஒரு அம்மா கணவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தா. என்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன், நீ நான் நிஜத்தில். மகாராஷ்டிரால தன்னுடைய கணவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தா. அவரை காப்பாற்றணும், காப்பாத்துறதுக்கு அவளுக்கு பணம் இல்லை. டாக்டர் ஏகப்பட்ட செலவு சொல்றாரு. ரொம்ப மனவேதனையோட சரி வெளியில வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு கடையில சமோசா வாங்கலாம், தனக்கும் கணவனுக்கும் வாங்கலான்னு ரெண்டு சமோசா வாங்கிட்டு, அது உங்களுக்கு தெரியும் நியூஸ் பிரிண்ட் பேப்பர்ல தான் சமோசாவை சுற்றி கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து கொடுத்தா அந்த மசாலா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால அந்த நியூஸ் பிரிண்ட் பேப்பரில் அப்படி சுற்றி கொடுத்தாங்க பாருங்க. இந்த அம்மா ஒரு மச ஒரு சமோசா தின்னுக்கிட்டு கணவனுக்கு ஒரு சமோசாவை கொடுத்துட்டு, நல்ல மனைவி, அவருக்கு ஒரு பங்கு தனக்கு ஒரு பங்குன்னு ஒழுங்காக பிரிச்சுட்டா. கணவனுக்கு ஒன்று கொடுத்துட்டு தான் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அதை பாருங்க அந்த துண்டு காயத்தை இப்படி பார்த்தா. மறுநாள் ஒரு மராத்தான் போட்டி இருக்கு, ஓடணும். அந்த மராத்தான் போட்டியில் ஓடுறவங்களுக்கு பெரிய தொகை பரிசு. இத்தனோண்டு பேப்பர்ல இருந்ததை பார்த்துட்டு கிழிஞ்ச புடவை, காலில் ஷூ கிடையாது, எந்த செருப்பே கிடையாது. மறுநாள் போய் மராத்தான்ல கலந்துக்கிறதுக்கு அந்த அம்மா நின்னா. சிரிக்கிறான் எல்லாரும், என்ன நீ பைத்தியமா அப்படி வந்து நிற்கிற, இந்த போட்டிக்கு எப்படி வரணும் தெரியுமான்னா. எனக்கு தெரியாது, என் புருஷனை காப்பாற்றணும், எனக்கு வேற வழி தெரியல சார். ஓட்டமும் நடையுமா நடந்து போற தூரம், நீங்க நம்புனா நம்புங்க, அந்த அம்மா தான் ஜெயிச்சா அவ முதல் பரிசு பெற்றான். அப்ப எல்லாரும் அவளை கேட்டாங்க, இந்த ஓட்டப்பந்தயம் நீ வெற்றி பெற்றதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு. கணவனை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலை என்னை துரத்தியது, அதனால் ஓடிக்கொண்டே இருந்தேன் அப்படின்னா. ஒரு துண்டு காகிதம், அந்த துண்டு காகிதத்தில் படித்த ஒரு செய்தியினால சில லட்சம் அவளுக்கு அந்த போட்டியில பரிசு கிடைச்சு கணவனை காப்பாத்தினா. அதனால ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறது தப்புன்னோ அது மட்டம்னோ நான் சொல்லலை.